ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கெட்ட பேசுகிறேன். நீங்கள் என்ன வீடியோ பார்க்காதீங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி loan of one v one தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், நான் நாளைக்கு பிஆர் அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் என்னென்னா, பாருங்கள், என்ன பார்டர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கான். ஆனால் கேரக்டரு கே கேரக்டர்லாம் வச்சுருக்கான். கே கேரக்டரில் அது என்ன க்ளோவால் உடைக்கலாம் அந்த கேரக்டர் வச்சுருக்கான். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், அதான் முக்கியம். அது மட்டும் இல்லை, உட்காந்து உட்காந்து ஐயோ உட்காந்து உட்காந்து இன்றைக்கி நம்ம அடிக்கக்கூடாது, நம்மளும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கணும், அதான் முக்கியம். துரோக மூமெண்ட் பண்ணாமல் இருந்தால் நானும் துரோக மூமெண்ட் யாருக்கும் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நம்ம இப்படி யாரையும் நம்ம யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. எனக்காண்டி ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயமே லைக் பண்ணுறது தான். அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி மாஸ்டர் அடிச்சிட்டேன். வார வியாழ வே வெள்ளிக்கிழமை காலையில் நாளை வெள்ளி போய் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளி போய் நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நம்ம இவோ வாலெட் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சொல்லிக்கிடுறேன் முன்னக்கிட்டேயே. முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய அவன் துரோக மூமெண்ட் பண்ணாமல் இருந்தால் சரி தான். சரி, அது நம்ம பண்ண மாட்டோம் நம்பிக்கிற வேண்டியதான். டபுள் பேரில் கையில் வச்சுருக்கான், பரவாயில்ல. நம்ம இந்த ரவுண்டு அடிச்சிட்டானா கூட அடுத்த ரவுண்டு அடிச்சிடுவோம். எனக்கு தெரிஞ்சு அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சொன்னேன்னா இது யார் நம்மளே அடிச்சான், போடா வீட்டுக்கு, பரவாயில்ல. நம்மளும் உட்காந்து உட்காந்து நினச்சிருவோம். அவன் அடிச்சுனா உட்காந்து உட்காந்து வச்சா நம்மளும் அடித்து முடிச்சுட்டு உட்காந்து உட்காந்து தான், தப்பு இல்லை. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோ ஸ்பின் பண்ண போகிறோம். எக்ஸமீட்டர் இருக்குது, எனக்கு பிடிச்ச எக்ஸமீட்டு, மிட் ரேஞ்ச் எக்ஸமீட்டு, லாங் ரேஞ்சு க்ரோஸாக இருக்குது, டபுள் பேரல் இருக்குது, முக்கியம். வெஸ்ட்டை சுற்றி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் உங்களுக்காண்டி ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெட்ஷாட் அடிக்கிறேன் பாருங்கள், கன்ஃபார்மாக அடிப்பேன். அது மட்டும் இல்லை, அவன் என்ன ஃபாஸ்ட்டான ஓடுற கேரக்டர், அந்த கேரக்டர் வச்சு வச்சு ஆனாக்கிட்ட. அது மட்டும் இல்லை, முக்கியமான கேரக்டரு நம்மளும் வச்சுருக்கோம். யூஎம்பி தான் வச்சுருக்கேன். எம்பி ஃபைவ் அடுத்த ரவுண்ட் எடுக்கணும். டேய் என்னடா பாடா படுத்துகிற, டேய் என்னடா யூஎம்பிக்கோட எம்பி ஃபார்ட்டிக்கு தான் பவர் அதிகம். நான் ஒன்று சொல்கிறேன், நேற்று ஒரு வீடியோ ப்ளே பண்ணேன் எம் ரூம் மேட்ச்சு. அதில் நான் M P forty normal M P forty இருந்தேன், கோப்ரா எம்பி ஃபார்ட்டி வச்சுருக்காரு அவர், எங்கள் அண்ணன். அது மட்டும் இல்லை, அந்த வீடியோ அந்த டெலிட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, அதில் எவல்யூஷன் எம்டனை வச்சு நிற்க அடிக்கிறேன், முடியவே இல்லை. யூஎம்பி எம்பி ஃபார்ட்டி கோப்ரா எம்பி ஃபார்ட்டிக்கும் ஓ எம்டனுக்கும் செட்டே ஆகலை. எம்பி ஃபார்ட்டி தான் அடிக்குது, யூஎம்பி நம்ம எம்பி ஃபார்ட்டி தான் அடிக்குது. எம்டன் தோத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கொன்று கொன்று கொன்னுட்டார். ஒரு ரவுண்டு மட்டும் அடித்தேன் ஹெட் ஷாட்டு, மற்றபடி ஃபுல்லாக அவர் தான் கோப்ரா வச்சு அழுத்தினார். எம்டன் கிட்ட கூட நிற்காது. என்றைக்குமே ஷார்ட் ரேஞ்சு கிங்குன்னா எம்பி ஃபார்ட்டி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. டேய் நான் அடிச்சியா இருறா, அவனை வந்து முடிச்சு விடுறேன். எம்பி ஃபார்ட்டி தான் இது, ஒன்றுமே கோ கோ கோப்ரா முன்னாடி எதுவுமே ஒன்றும் கிடையாது. போடா வீட்டுக்கு, இரு நீ தப்பிக்கையா பார்க்கல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவனை அடிக்கலாம் தான் வந்து வாங்கிட்டான் தலையில் வாங்கிட்டு வாண்டலாக வந்து ஹெட்ஷாட் வாங்கிட்டான். நான் எதுவுமே பண்ணலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் சீசனை இறக்கி விட்ருவாங்க. அதனால டை தான் ஆகும். மேட்ச் ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்காது, யாருக்குமே போயா கிடைக்காது, டை ஆயிரும். அதை சொல்லிக்கிடுறேன். ஏன்னா நேரம் நான் சிஎஸ் ப்ளே பண்ணலாம்னு உங்களுக்கு வீடியோ பண்ணலான்னு போயிருக்கேன். நேரம் பார்த்து இது பண்ணிட்டாங்க, என்னது மேட்சை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம அப்டேட் போடணும், அப்டேட் போட்டால் தான் விளையாட முடியும். இதுதான் லாஸ்ட் மேட்ச். இந்த இந்த சீசனோட லாஸ்ட் மேட்ச் தான் எண்டிங். சீசன் பி சிஎஸ்ஸை குறைப்பாங்க இன்றைக்கி. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் என்ன ரேங்கில் இருக்கான்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, வீடியோவுக்கு லைக் பண்ணுறேங்க. முக்கியமான லைக் டார்கெட்டே ஒரு இருபது லைக் தான், ரொம்பலாம் எதிர்பார்க்கல. போகிறேன் இவனை மண்டையில் ஒன்று கொடுக்க போகிறேன், கம்முன்னு இருக்க மாட்டேங்கான். ஏன் டபுள் பேரில் வச்சுருக்கானே, ஐயோ அக்ரஸியோட மிஸ் ஆகுதே. தசாக்கா வச்சும் அக்ரஸி மிஸ் ஆகுனா என்ன பண்ணுன்னு ஒன்றும் தெரில. அட பாவி அடிச்சான், டபுள் பேர் வச்சு மண்டையில் அடிச்சான். பரவாயில்ல, அடிச்சு உட்காந்து உட்காந்து எழுந்திரிக்கான். சரி பரவாயில்ல, நம்மளும் அடிச்சு உட்காந்து எழுந்திரிச்சிட வேண்டியதான். எம்பி ஃபார்ட்டி வச்சு அண்ணன் மண்டே ஒன்று உடச்சி விட்டா தான் அண்ணனுக்கு சரியாக போயிடும். இப்போ உடைப்போம், இந்த ரவுண்டு முடிக்கேன். எம்பி ஃபார்ட்டி இருக்குமா, எம் ஃபோர் ஒன்று வச்சு பார்ப்போமா, ட்ரை பண்ணுறோமே. அடுத்த ரவுண்டு எம்பி ஃபார்ட்டி போட்டுக்கலாம். அக்கரேசி ரொம்ப மிஸ் ஆகுது, கேரக்டர் சேஞ்ச் பண்ணோம். தசாக்கா நல்லா தான் இருக்குது. நம்ம தசாக்காக்கு பதில் வேறு ஏதாவது கேரக்டர் சேஞ்ச் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் கூடிய சீக்கிரத்தில். அது மட்டும் இல்லை, நம்ம ஆண்ட்ரூ தான் நமக்கு டேமேஜ் ரொம்ப கம்மியாக போகும். அது மட்டும் இல்லாமல் அலாக்கு நம்ம இந்த ரூம் கார்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய என்ன மேட்ச்சு கிராஃப்லேண்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் செட் ஆகும், வேறு எதுவுமே செட் ஆகாது. கே நம்மளுடைய அலாக் அண்ணே மட்டும்தான் பரவாயில்ல. மற்றபடி க்ளோவாலுக்கு அந்த ஸ்கின் வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. எங்கடா போயிட்டான்? அதுக்கு முன்னாடி லாங்கு போயிட்டான். டேய் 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 இருடா, இந்தா ரெண்டாவது ஹெட் ஷாட் வாங்கிட்டான். சும்மா தான் இருந்தேன், அவன் தான் வாண்டடாக வந்து வாங்கினான். இப்போ அடுத்த ரவுண்டு என்கிட்ட எம்பி ஃபார்ட்டி இதை தூர போட போகிறேன். எம் ஃபோர் ஒன்று எம் எம்பி ஃபார்ட்டி எடுத்துட வேண்டியதான். அவன் சொன்னால் கேட்க மாட்டேங்கான், சும்மா சும்மா உட்காந்து எழுதிட்டு துரோக மூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். தம்பி தலையில் தட்டி உட்கார வச்சாதான் செட் ஆகாத தலைவர், பார்த்துக்கிடுவோம். ஓ ப்ரோ, நம்மளுடைய கெட்டவன் ஐடியில் இன்றைக்கி யாரும் ப்ளே பண்ணல, நம்ம மட்டும் தான் இருக்கோம். மற்றபடி கொம்பை இருப்பார், வேறு யாரும் நம்ம ஐடியில் கிடையாது. மொத்தத்துக்கு ரெண்டு பேருக்கு தான். எம்பி ஃபைவ் வச்சு அடிக்க முடியுமா அப்புறமா? அட பாவி, எம்பி ஃபைவ் பரவாயில்ல, பரவாயில்லாமல் அடிக்குது. ஆனால் எம்பி ஃபைவை நம்ம நம்ப மாட்டேன். சிஎஸ்ல எம்பி ஃபைவ் எனக்கு துரோக மூமெண்ட் பண்ணிடும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் first first one v four ஆனது யூஎம்பி எம்பி ஃபார்ட்டி வச்சு. நம்ம ஹேங்கருக்கு எப்போ கிங் ஆகணுமோ அன்னைக்கு தான் நம்ம அப்ளை பண்ணோம். நான் ஒரு ஒருத்தரை மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். இந்த இடத்துல ஒய்டி பேச்சு கேமிங் நீ பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு தெரியும். யா ஒய்டி பையா, நான் லேண்டு ப்ளே பண்ணி போட்டால் உனக்கு சிரிப்பாக வருதுண்ணே. பெரிய ஆளாகிட்ட தான், அதுக்குன்னு இல்லைங்க முடியாதுப்பா. பரவாயில்ல, என் பிளேயிங் நாலு பேரை சிரிக்க வச்சா போதும். நான் என்ன என்னை பற்றி யாரும் கவலைப்பட சிரித்தா போதும். எனக்கு எனக்கு முக்கியமான விஷயமே தான். போடா வீட்டுக்கு இப்போ அவனை முடிச்சு பார்சல் பண்ணி அனுப்பி விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரையுமே நம்ம கவலை தான் பட வைக்கக்கூடாது. நாலு பேர் நம்மளை பார்த்து நம்ம பிளேயிங்கை பார்த்து சிரிச்சாங்கன்னா கூட நம்ம எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது மட்டும் இருந்தால் கூட போதும். நம்ம வீடியோ நாலு பேர் சிரித்து அவங்களுக்கு வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நம்ம ஐ சிரித்தாலே போதும். டேய் வாடா, ஒன்றை அடிக்க ஒன்றை அடிக்கலடா வாடா. உள்ளே இருந்துக்கிட்டு என்னடா பண்ணுற டேய் வாடா டக்குன்னு.
ரவுண்டு அடிச்சுனாலும் போடா, வாடா டக்குன்னு. யார் சாமி நீ? அடிக்க கூட மாட்டேன்டா. அடினாலும் வாங்கிருந்தேன்டா, வாடா டக்குன்னு. மேட்ச் முடிய போகுது, நான் போயா எடுக்க போகிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு டையாக போதும் உறுதி ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லை. வாடா டேய், யார் சாமி இவன்? நல்லா தான் இருக்கு. எம்மா எம்பி ஃபைவ் சொன்ன மாதிரி துரோக மூமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டா எனக்கு எம்பி ஃபைவ். அவன் என்ன அழுத்த அழுத்துறான், நம்மளோட மொ பெரிய அழுத்துப்படி பிளேயராக இருப்பாருனுங்க. பரவாயில்ல. கருணாக்காரன் என்னடா பண்ணுறாடே, எங்கே அடிச்சிட்டான். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், மேட்ச்சு டை ஆயிடுச்சு சொன்ன மாதிரி தான். வீடியோ பார்க்குறதெல்லாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங்.